One of Athanur அம்மன் பண்டிகை மிகவும் சக்தி வாய்ந்த திருக்கோவில். இக்கோயிலின் சிறப்பே ஐப்பசி மாத பொங்கல் பண்டிகை தான். அரசர் அவரோட மனைவிகள் மற்றும் படைகளோடு அத்தனூர் அம்மனை வணங்க ராஜ அலங்காரத்தோடு போகிறது தான் இந்த விழாவின் சிறப்பே. வல்வில் ஓரி காலத்திலிருந்து இந்த நடைமுறை பின்பற்றப்படுது. பாரம்பரிய பரம்பரை பரம்பரையாக இதை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. இந்த விழாவை வண்டி வேடிக்கைன்னு கூட சொல்லுவோம். ராஜ தர்பார் வேடத்தில் யானை முகத்தோடு கூடிய மாட்டு வண்டி தலைமையில் கோலாகலமாக எல்லோரும் அத்தனூர் அம்மன் கோவிலை நோக்கி போவோம். இந்த யானை வண்டியில் ராஜா, ரெண்டு ராணி, ஒரு யானை பாகனோட மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு வாகனமும், அதுக்கு பின்னாடி ஒட்டக வண்டியில் மன்மதன் மற்றும் ரதி வேடத்தில் விரதம் இருந்து போவாங்க. இந்த வேடமும் ஊர் பொது அலங்காரமாக இருக்கும். குழந்தை வரம் வேண்டியவர்கள் இந்த யாரோ ஒருவரிடம் மடியேந்தி எலுமிச்சை பழம் வாங்கினால் அடுத்த ஐப்பசி திருவிழாவில் குழந்தைகளோடு வருவாங்க பெரியவங்க சொல்லாகு. இவங்க தான் அத்தனூர் அம்மனுக்காக தொடர்ந்து பதினஞ்சு நாள் விரதம் இருந்து வண்டி ஏறுவாங்க. அப்போது சாமியே மக்களுக்காக இறங்கி வந்து ஆசீர்வாதம் கொடுக்குற மாதிரி ஒரு நம்பிக்கை. இது மட்டுமல்ல, இரண்டு புறமும் இருக்கிற ராணிக்கிட்ட ஐந்து வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கினால் நோய் நொடி இல்லாமல் இருப்பாங்கன்னு ஐதீகம். இந்த இரண்டு வண்டிக்கு பிறகு சின்ன குழந்தைகளிலிருந்து பெரியவங்க வரைக்கும் சாமி வேடமணிந்து வண்டியில் பின் தொடங்குவாங்க. மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு யானை வண்டி மெதுவாக நகர்ந்து வர பார்க்கவே ஒரு யானையிலே மெதுவாக அசைந்து வர மாதிரி இருக்கும். பார்க்கவே இரண்டு கண்ணும் போதாது. இன்னொரு விஷயம் சொல்லறதுக்கு மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தை வரம் தாண்டி வேறேதோ வேண்டுதல் இருந்தால் யானை வண்டிக்கு மாலை வாங்கி சாத்துறன்னு வேண்டிக்கலாம். சின்ன மாலையிலிருந்து ஆட்டோவில் வச்சு எடுத்துக்கிற வர சைஸ் மாலை வரைக்கும் நம் வசதிக்கேற்ப செய்யலாம். உள்ளூரில் பெரிய தாம்பூலத்தில் தேங்காய், பழம், ஊதுபத்தின்னு வச்சு அது மேலே மாலையை வச்சு தறி ஓட்டுற வீடாக இருந்தால் அவங்க தறியில் ஓட்டுற துண்டு சாமிக்கு படைப்பாங்க. அத்தனூரில் இருக்கிற ராஜகணபதி கோயிலில் ஆரம்பித்து இந்த ஊர்வலம் அத்தனூர் அம்மன் கோயிலில் ஒரு சுற்று சுற்றி நிறைவு பெறும். ஊர்வலம் முடிஞ்சு ராஜா ராணிக்கு உள்ளே போனதும் தான் சாமிக்கு பூஜையே செய்ய ஆரம்பிப்பாங்க. பூஜை முடிஞ்ச முதல் ஆராத்தியே ராஜா ராணிக்கு தான். இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் ராஜா ராணி எல்லோரும் அத்தனூர் அரண்மனைச்சாவடிக்கு போய் ஒரு பூஜையில் பூஜை செஞ்சுட்டு அவங்க அவங்க வீட்டுக்கு
போயிட்டாங்க. அடுத்த வீடியோவில் மஞ்சள் நீராட்டத்தை பற்றி பார்க்கலாம். Bye friends.